அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் துவா கபூலாகக்கூடிய ஒரு துவாவை மனப்பாடம் செய்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லா துவாக்களையும் பிரார்த்தனைகளையும் கபூல் செய்து நல்ல பிள்ளைகளாக, நல்ல ஓதக்கூடிய குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளாக, தீனுடைய வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளாக, சாலிஹான குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக வ அஸாயிம மக்ஃபிரதிக வல் கனீமத மின் குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்மின் லா ததஅ லீ தம்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜதஹு வலா ஹாஜதன் ஹிய லக ரிதன் இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன். பொருள்: மிக்க பொறுமையாளனும் சங்கையுள்ளவுமான அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை. மகத்தான அரிசின் ரப்பான அல்லாஹுவை தூய்மைப்படுத்துகிறேன். உலகினரை படைத்து காக்கும் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். வல்ல ரஹ்மானே, உனது அருளையும் மன்னிப்பையும் சொரியக்கூடிய செயல்கள், பண்புகளை என்னில் உருவாக்க உன்னிடம் வேண்டுகிறேன். மேலும் அனைத்து நன்மைகளை கைக்கொள்ளவும் தீமை அனைத்திலிருந்தும் விலகி பாதுகாப்பு பெறவும் உன்னிடம் வேண்டுகிறேன். என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்புரிவாயாக. எனது கவலைகள், சஞ்சலங்கள் அனைத்தையும் நீக்கி வைப்பாயாக. உனக்கு பொருத்தமுள்ள எனது தேவைகளை, விருப்பங்களை நிறைவுபடுத்தி தருவாயாக. கிருபையாளர்களில் மிக்க கிருபையாளனே, எங்களது அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வானாக. இந்த துவாவை எல்லா நேரத்திலேயும், குறிப்பாக நோன்பு மாதங்களிலே சஹர் செய்யக்கூடிய நேரங்களிலேயும், இஃப்தார் செய்யக்கூடிய நேரங்களிலேயும், தராவியா தொழுவதற்கு பிறகு துவா கேட்கக்கூடிய நேரங்களிலேயும் இந்த துவாவை நாம் கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நமது எல்லா துவாக்களையும் கபூல் செய்து தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அல்லாஹ்வே எங்கள் எல்லோருக்கும் இந்த துவாவை மனனம் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.